அப்படியே அமருங்கள். அலா மசாத்திக்கும், உங்களுடைய சப்புகளில் அப்படியே நீங்கள் அமருங்கள் என்று சொல்லிவிட்டு எங்களை நோக்கி எதிர்நோக்கினார்கள். உங்களுக்கு நான் சில செய்திகளை சொல்லுகிறேன், உங்களுக்கு நான் சில செய்திகளை சொல்லுகிறேன். ஏன் இன்று காலையிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு தாமதமாக வந்தேன் என்பதற்கான காரணத்தை சொல்லுகிறேன். சில சமயங்களில் தாமதத்துக்கு இது போன்ற காரணங்களும் இருக்கும் என்று சொல்ல பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், நான் இரவிலே தஹஜ்ஜத் தொழுதேன், இரவு தொழுகையை நிறைவேற்றினேன். தொழுகை நிறைவேற்றிய கையோடு ஒரு சிறு தூக்கம் எனக்கு ஏற்பட்டது. சிறு தூக்கத்திற்கு அரபியிலே நஹசா நுகாஸ் என்று கூறுவார்கள். அந்த தூக்கத்தில், அந்த சிறு தூக்கத்திலே வல்ல அல்லாஹ் அவனோடு நான் பேசுகிறேன். மேராஜ் இரவு நம்மை விட்டு பிரிந்தது. நேரடியாக கண்டார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சமூகத்திற்கே சென்றார்கள் என்கின்ற தகவலை நாம் அறிந்தோம். ஆனால் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற போது பல சந்தர்ப்பங்களில் பல தடவைகளிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏக இறைவனோடு உரையாடி இருக்கிறார்கள். அப்போது அல்லாஹ் என்னை பார்த்து கேட்டான், யா முகமது என்று அழைத்தான். லப்பைக் என்று நான் சொன்னேன், லப்பைக்க ரப்பி என்று சொன்னேன். மலக்குமார்கள் எல்லாம் எந்த விஷயத்துக்காக வேண்டி போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வழக்காடி கொண்டிருக்கிறார்கள். நன்கு கவனிக்க வேண்டும், எதற்காக வழக்காடி கொண்டிருக்கிறார்கள்? நான் சொன்னேன், யா அல்லாஹ் ஃபில் கஃபாராத், இந்த உலகத்திலே மக்கள் பல்வேறுபட்ட நன்மையான காரியங்கள்ல வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்கள். அதற்கு என்ன பரிகாரங்கள், அதற்கான நற்கூலிகள் என்ன, சன்மானங்கள் என்ன என்பது பற்றி தங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொண்டவாறு இருக்கிறார்கள் என்று நான் அல்லாஹ்விடத்திலே சொன்னேன். அது என்ன பரிகாரங்கள்? நான் சொன்னேன், எப்படிப்பட்ட நல்ல காரியங்களுக்காக வேண்டி பரிகாரங்கள் என்று கேட்டால், மஷியுல் அகதாமி இலல் ஜமாஅத், மக்கள் ஜமாத்து தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நடந்து வருவது, கதமும் கூட நடந்து வருவது நம்பர் 1. நம்பர் 2, பள்ளிவாசலுக்கு வந்ததற்கு பின்னாலே ஜுலூஸ் ஃபில் மசாஜிதி பாத ஸலவாத்தி, தொழுகை நிறைவேறியதற்கு பின்னும் கூட பள்ளிவாசல்களில் சற்று நேரம் அமர்ந்து துஆ செய்துவிட்டு செல்வது. எப்போது தொழுகை முடியும் என்று புறப்படுவதில்லை, கடைசி நேரத்திலே வருவதில்லை. ஒரு 5-10 நிமிடங்களுக்கு முன்னாலேயே வந்து அமர்ந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு தொழுகை முடிந்ததற்கு பின்னாலும் கூட அவர்கள் சற்று அமர்ந்து துஆ செய்து கொண்டு புறப்படுகிறார். தக்பீர் தஹ்ரீமாவை ஒருபோதும் நாம் தவறவிடக்கூடாது. சில சகோதரமார்கள் என்ன செய்கிறார்கள், இக்காமத்து சொல்லப்படுகிறது, தக்பீர் தஹ்ரீமா சொன்னதற்கு பின்னால் தான் அதற்கு பின்பு எழுந்து மெதுவாக தக்பீர் கட்டுகிறார்கள். தக்பீர் தஹ்ரீமாவுடைய நன்மை நமக்கு கிடைக்காமல் போய்விடும். சப்புகளில் நின்றுவிட வேண்டும். எப்போது ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலா என்று உரைக்கப்படுகிறதோ அப்போதே நாம் சப்புகளில் தயாராக இருக்க வேண்டும். தக்பீர் தஹ்ரீமாவோடு இணைகிற போது அதில் மிகப்பெரிய பாக்கியம் இருக்கிறது. மூன்றாவதாக சொன்னார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், இஸ்பாகுல் வுதுஇ ஃபில் மக்ரூஹாத், சிரமமான சந்தர்ப்பங்களிலே கூட முழுமையான முறையிலே ஒதுவெடுப்பது என்று சொன்னார்கள். அன்றைக்கு நாம் சுபு பயானில் இந்த வார்த்தையை நாம் பேசினோம். சிரமமான நேரங்கள் என்ன? தண்ணீர் குறைவாக இருக்கிறது. குறைவான தண்ணீரை வைத்து எப்படி ஒது செய்ய முடியுமோ ஒது செய்ய வேண்டும் முழுமையாக. நல்ல குளிர்காலமாக இருக்கிறது, அந்த காலகட்டங்களை கூட அரை குறையாக நாம் ஒதுவெடுக்க கூடாது, இஸ்பாக் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார். அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கும் இடையிலே நடைபெற்ற அந்த சம்பாஷணையை தான் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். யாருக்கோ எவருக்கோ இடையிலே ஏற்பட்ட சம்பாஷணை அல்ல, அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கும் மத்தியில் நடைபெற்ற ஒரு சம்பாஷணை, ஒரு உரையாடல். இதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது அண்ணலாருக்கு மட்டும் உண்டான ஒரு வழிகாட்டுதல்கள் அல்ல, நம் அத்தனை பேருக்கும் உண்டான ஒரு வழிகாட்டுதல்கள். பின்பு என்ன இந்த மக்கள் நல்ல காரியங்களில் ஈடுபடுகிறார்கள் சொன்னார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்களுக்கு உணவளிப்பது, லீனுல் கலாம் நளினமாக உரைப்பது, வஸ்ஸலாத்து பில் லைலி வன்னாசு நியாம், மக்கள் இரவு நேரத்தில் துயில் கொண்டிருக்கிற நேரத்திலேயும் கூட அந்த இரவு தொழுகையை நிறைவேற்றுவது என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாஷா அல்லாஹ். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, புனித ஷாபானுடைய இந்த தலைப்பிறை என்று முதலாம் நாளிலே இந்த விஷயங்களை நாம் எதற்காக சொல்லுகிறோம் என்று கேட்டால் ஒரு வெயிட்டிங் இருக்க வேண்டும். அந்த வெயிட்டிங் என்பது லோகாதாய பலன்களுக்காக மட்டும் இருக்கக்கூடாது. வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு இருக்க வேண்டும், ஹஜ்ஜுக்காக இருக்க வேண்டும், ஜக்காத்துக்காக இருக்க வேண்டும், ரம்ஜான் நோன்புக்காக இருக்க வேண்டும். இதோ புனித ரமதான் நெருங்கியவாறு இருக்கிறது. 30 நாட்களும் இன்ஷா அல்லாஹ் நான் நோன்பு நோற்பேன், அல்லாஹ் எனக்கு சக்தியை தருவான். இதோ ஜக்காத் கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. என்னிடத்தில் என்ன செல்வங்கள் இருக்கின்றன, எந்தெந்த செல்வத்திற்கு நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், இப்போதிருந்தே கணக்கு பார்க்க ஆரம்பிக்க வேண்டும். இதோ ரம்ஜானுக்கு பின்னாலே ஹஜ்ஜினுடைய காலம் நெருங்குகிறது. ஆம், நாம் ஹஜ்ஜுக்கு தயாராக வேண்டும், ஹஜ்ஜுக்கு தயாராக வேண்டும். இது போன்ற அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அருமை சகோதரர்களே, இந்த நன்மையான காரியங்களுக்காக நாம் எதிர்பார்க்கிற போது நன்கு கவனியுங்கள்.
அப்போதே நமக்கு நன்மை கிடைக்க ஆரம்பித்து விடுகிறது, சவாபு கிடைக்க ஆரம்பித்து விடுகிறது. ஜும்மா நாள் வாங்கு சொல்லப்படுகிற, நான் பலமுறை பேசிய ஒரு விஷயம்தான். வாக்கு சொல்லப்பட்ட மாத்திரத்திலேயே நாம் பள்ளிவாசலுக்கு வந்து விட்டோம் என்றால் மலக்குமார்களுடைய பெயர்களை பதிவு செய்கிறார்களே. கடந்த ஒரு 4 வாரங்களுக்கு முன்னாலே இந்த ஜும்மா நாளுடைய மகத்துவம் பற்றி நாம் பேசினோமே. கடைசி நேரத்தில் எப்படி வருவது? இந்த பாக்கியங்கள் நமக்கு கிடைக்க வேண்டாமா? குத்துபா ஓதும் போது வருவது, குத்துபா நிறைவு பெற்ற பின்பு தொழுகை நடைபெறும் போது ஏதோ ஒரு அவசர காரியம், அவசர வேலை, எதிர்பாராமல் தாமதம், அது வேறு விஷயம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கும் தாமதம் ஏற்பட்டது, வேகமாக வந்து விட்டார்கள். ஆனால் இதை வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கூடாது. நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை நாம் இழக்க வேண்டிய நிலை உண்டாகும். அந்த கஷ்டம், இந்த கஷ்டம், அந்த துன்பம், இந்த துன்பம் என்று நாம் புலம்புவதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? வணக்க வழிபாடுகள் நாம் எப்படி நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் அல்லவா? ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் அல்லவா? குத்துபா நேரம் நெருங்கும், அடுத்து தொழுகை நடைபெறும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிற போதுதான் அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசியாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், நீங்கள் சொன்னது எல்லாம் சரிதான், இப்போது நீங்கள் என்னிடத்தில் என்ன கேட்க விரும்புகிறீர்களோ கேளுங்கள். நன்கு கவனியுங்கள் அருமை சகோதரர்களை, சில துஆக்கள் செய்தார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபைல் ஹைராத்தி வ தர்க்கல் முன்கராத்தி வ ஹுப்பல் மசாக்கின். யா அல்லாஹ், நான் நன்மையே செய்ய வேண்டும், பாவத்தை செய்யக்கூடாது, மிஸ்கீன்களை நான் நேசிக்க வேண்டும். நம்பர் 1, வ அன் தக்ஃபிரலி வ தர்ஹமனி, எனக்கு என் பாவத்தை நீ மன்னிக்க வேண்டும், எனக்கு நீ கருணை காட்ட வேண்டும். ஐதா அரத்த பிகௌமின் ஃபித்னத்தன், ஏதாவது ஒரு கூட்டத்தினருக்கு நீ ஏதாவது சோதனையை நாடிவிட்டால் ஃபத்தவப்பனி கைர மஃப்தூன், நான் சோதனைக்கு ஆளாகிவிடக் கூடாது யா அல்லாஹ், சோதிக்கப்படாதவனாக என்னை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இதெல்லாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு நேரத்திலே அந்த சிறு தூக்கத்திலே அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் நடைபெற்ற அந்த உரையாடலிலே அல்லாஹ் கேட்க சொன்ன அந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு ஃபித்னாவுக்கும் நான் ஆளாகி விடக்கூடாது யா அல்லாஹ். கேட்கிறார்கள், அஸ்அலுக்கு ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வ ஹுப்ப அமலி யுகர்ரிபு இலா ஹுப்பிக. உன்னுடைய நேசத்தை கேட்கிறேன் யா அல்லாஹ், உன்னை யார் நேசிப்பார்களோ அவர்களை நான் நேசிக்க வேண்டும் யா அல்லாஹ். எந்த அமல்கள், நன்கு கவனியுங்கள், எந்த அமல்கள் உன் பக்கம் நெருக்கி வைக்குமோ, உன் பக்கம் நெருக்கி வைக்குமோ அது போன்ற அமல்களை நான் செய்ய வேண்டும் யா அல்லாஹ், அந்த பாக்கியத்தை தந்தருள் என்று பெருமானார் ரசூலே கரீம் நாமும் கேட்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வ ஹுப்ப அமலி யுகர்ரிபு இலா ஹுப்பிக.
நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல அமல்கள் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்க வேண்டும். இதெல்லாம் முடிந்ததற்கு பின்னால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் எங்களை பார்த்து சொன்னார்கள், இன்னஹா ஹக்குன், இந்த சம்பவம் உண்மை சம்பவம், சத்திய சம்பவம், இது கற்பனையான விஷயம் கிடையாது. எனவே ஃபதுருசூஹா, இதை நீங்கள் நன்கு படித்துக் கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு சும்மா அல்லமுகா, கற்றுக்கொண்ட பிறகு இதை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். எதற்காக இவ்வளவு நீண்ட ஹதீஸை நாம் இப்போது எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறோம்? இந்த உலக வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட தேவைகள் நமக்கு இருக்கின்றன. அந்த தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்து நாம் நம்முடைய பதவிகளில் ப்ரமோஷன் பெற வேண்டும், சம்பள உயர்வு கிடைக்க வேண்டும், சம்பள உயர்வு கிடைக்க வேண்டும். சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு வீடு, அதை ஒரு பங்களாவாக நாம் எழுப்ப வேண்டும். எதிர்பார்ப்பு இருக்கிறதே இல்லையா? நிமிஷத்துக்கு நிமிஷம் எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு சைக்கிள் வாங்க வேண்டும், ஒரு டூ வீலர் வாங்க வேண்டும், ஒரு கார் வாங்க வேண்டும். அந்த காரிலையும் கூட நல்ல உயர்ந்த கார் வாங்க வேண்டும். இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் மார்க்கத்திலே தடையில்லை. வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும், பலம் பெற வேண்டும். நம்முடைய மார்க்கம் அதை ஆமோதிக்கிறது, அனுமதிக்கிறது. ஆனால் அருமை சகோதரர்களை, இந்த எதிர்பார்ப்புகள் குறைந்து விடக்கூடாது. எந்த எதிர்பார்ப்புகள்? வணக்க வழிபாடுகளில் உள்ள எதிர்பார்ப்புகள். ஆம், சாபான் மாதம் பிறை பிறந்து விட்டது, இன்னும் ஒரு மாதம் இருக்கிறதே, நாம் அறியாத ஒரு விஷயம் இல்லை. சற்று யோசியுங்கள். ஒரு ஆண்டு கியாம நாளுடைய அடையாளம் ஒரு மாதம் போன்று, ஒரு மாதம் ஒரு வாரம் போன்று, ஒரு வாரம் ஒரு நாள் போன்று, ஒரு நாள் ஒரு நொடி போன்று வெகு வேகமாக சென்றுவிடும். கடந்த ரமதான் மாதங்களை நாம் கண்டோமே. கடந்த ரமதான் மாதங்களை கண்டவர்கள் எத்தனை பேர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு உயிர் பிச்சை வழங்கியிருக்கிறானே. வருகின்ற இந்த ரமதான் மாதத்தை அடைகின்ற அந்த உயிர் பிச்சையை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறானே. எனவே இந்த ஒரு மாதம் இருக்கிறது அன்பான பெருமக்களே, ஒரு வாரம் போன்று அது வெகு வேகமாக சென்றுவிடும். எனவே எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும், பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். என்ன பயிற்சி? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயிற்சி எடுத்தார்கள். ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா இந்த அறிவிப்பை நாம் சொன்னோம் அல்லவா? வணக்க வழிபாடுகளிலே பயிற்சி எடுப்பார்கள். வணக்க வழிபாடுகளிலே நோன்பு நோற்பார்கள். அது ஒரு பிராக்டிஸ் மாதிரி இருந்தது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. புனித ஷாபான் மாதத்திலேயும் அவர்கள் நோன்பு நோற்று, அன்பான பெருமக்களே, ரமதான் மாதம் அந்த நோன்பு இலகுவாவதற்காக பயிற்சிக்கு ஒரு மதிப்பு இருக்கிறதா இல்லையா?
ஒரு விளையாட்டு வீரர் அவன் விளையாட்டில் வெற்றி பெறுகிறான் என்றால் அதற்கு முன்னாலே எத்தனை எத்தனை பயிற்சிகள் சற்று யோசித்து பாருங்கள். ஒன்னிரண்டா பல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் யோசித்து பாருங்கள். பயிற்சி பெற்று அனுபவம் பெற்றதற்கு பின்னாலே கிடைக்கின்ற அந்த முன்னேற்றம் இருக்கிறது, மாஷா அல்லாஹ். எனவே அவர்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டார்கள். ஒரு அழகிய ஹதீஸ், சத்திய சஹாபிகள் இருக்கிறார்களே, இதை நாம் பலமுறை பேசியிருக்கிறோம். இறுதியாக நாம் குறிப்பிட விரும்புகிற விஷயம் இதுதான். சத்திய சஹாபிகள் மிக ஆவலோடு இருப்பார்களாம். எதற்காக? ரம்ஜான் மாசம் வந்தால் அந்த ரம்ஜானை நல்ல முறையில கண்ணியப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆவலோடு இருப்பார்கள். கிட்டத்தட்ட 6 மாதங்கள் இஸ்திதாதன் ஹகீகியா எத்தவஜ்ஜஹு, அல்லாஹ்விடத்தில் அவர்கள் முன்னோக்குவார்கள், துவா செய்வார்களாம். சித்தத்த அஷ்ஹுர், யா அல்லாஹ், ரம்ஜான் மாதம் என்னை விட்டும் தவறிவிடக் கூடாது, எனவே புனித ரமதானை தந்தரும், அந்த ரமதான் மாதத்தில் நான் நிறைய நன்மைகள் செய்ய வேண்டும் என்று. பின்பு ரமதான் முடிந்து விட்டதா? ரமதான் முடிந்ததற்கு பின்னாலே சரி எல்லாம் முடிந்து விட்டது என்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். யா அல்லாஹ், புனித ரமதானிலே நான் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டேனே, இறைமறையை ஓதினேனே, நோன்பு நோற்றேனே, பல்வேறுபட்ட அமல்களில் ஈடுபட்டேனே, ஏத்திகாப் இருந்தேனே, தான தர்மங்கள் வழங்கினேனே, அதையெல்லாம் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். கபூலியத்துக்காக துவா செய்வார்கள். முதல் 6 மாதங்கள் அந்த ரமதான் கிடைக்க அவர்கள் துவா செய்தவாறு இருப்பார்கள். நாம் ரஜப மாதத்தில் மட்டும்தான் துவா கேட்போம், அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் என்று. ஆனால் சத்திய சஹாபிகள் இருக்கிறார்கள், உத்தம சத்திய தோழர்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு நண்பர்கள், அவர்கள் 6 மாத காலம் இந்த துவாவை கேட்டு ரம்ஜான் நிறைவு பெற்றதற்கு பின்னாலே ரமதானை நிறைவேற்றிய அத்தனை இபாதத்துகளும் அமல்களும் கபூலாவதற்காக துவா செய்வார்கள் என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அப்படியானால் இந்த ஹதீஸை முடிக்கின்ற போது எப்படி முடிக்கிறார்கள் பாருங்கள். பபிதாலிக்க யகூனுல் ஆமுலதையும், அவர்களிடத்திலே வருஷம் இருக்கிறத குல்லு ரம்ஜான், வருடம் முழுக்க ரம்ஜானை போன்றே இருக்கும் என்று கூறுகிறார். வருடம் முழுக்க காரணம் 6 மாசம் ரம்ஜான் கிடைக்க துவா கேட்கிறார்கள். 6 மாத காலம் ரம்ஜானை நிறைவேற்றிய அமல்கள் கபூலாக துவா கேட்கிறார்கள். 12 மாதங்களும் அவர்களுக்கு ரமதானாக அவர்களுக்கு அது செயல்பட்டுக் கொண்டிருந்தது என்பதை நாம் பார்க்கிற போது அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை, எத்தனையோ பிறைகளை நாம் கண்டுவிட்டோம். 1000 பிறைகளை கண்டவர்கள் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு மாதம் பிறை பிறக்கிறது கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இப்போது ஷாபானுடைய பிறை ஒன்றில் நாம் இருக்கிறோமே. அருமை சகோதரர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஆவலோடு இருக்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த மாதத்திலே நான் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும், பயிற்சி பெற வேண்டும், அதனுடைய ஒரு புண்ணியத்தினால் பரக்கத்தினால் ரமதானை அடைய வேண்டும், ரமதானிலே நான் நிறைய நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்கின்ற ஆவலோடு நாம் இருப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் நல்ல புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு அன்பான பெருமக்களே, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை, கடந்த வாரம் அறிவிப்பு செய்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை
நம்முடைய நிஸ்வான் பட்டமளிப்பு விழா நாளை பகலிலிருந்து
YouTube channel. Thank you.